நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்களோட சதித்திட்டம் எல்லாமே முறியடிக்கப்பட்டுச்சுங்க. இதுக்கு மேலே ராஜேஸ்வரியெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாமே தலையில மாறப்போகுது, நீ கோர்ட்டுக்கு போகாத அடுத்த செகண்ட் விஜய் ஜெயிலுக்கு போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தோடையும் திமிரோடையும் சொல்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. இதை கேட்ட நம்ம மல்லி இருந்துன்னு சிரிச்சுக்கிட்டே, யார் ஜெயிலுக்கு போக போறா, யார் வீட்டுக்கு போக போறா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய போகுது, நான் தான் எவிடன்ஸ் எல்லாத்தையும் எட்டுன்னு போறேன்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுன்னு இருக்கீங்க. ராஜா அங்க அன்னபூர்ணி அம்மா இருக்காங்களே, அன்னபூர்ணி அம்மா உங்க கூட சண்டை போடுறதுக்கு வீட்டுக்கு எதுக்கு வந்தாங்க, அது எல்லாமே வீடியோவாக அழகாக ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எட்டுன்னு போய் இப்போ கோர்ட்டில் அப்படியே சும்மா போட்டு காட்ட போறாங்க. கோர்ட்டில் போட்டு காட்டின அடுத்த செகண்டு விஜய்க்கு விடுதலை, உங்களுக்கு அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடியே நீ என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு நினைக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வேற எதுக்குமா உன் வாயிலேருந்து உண்மையெல்லாம் வர வச்சுங்க, இன்ச்சு பை இன்ச்சாக வர வச்சிருக்கேங்க, எல்லாத்தையும் அப்படியே சும்மா வீடியோவாக எடுத்துருக்குங்க. அது எட்டுன்னு போய் இப்போ கோர்ட்டில் என்ன கொஞ்ச நேரத்தில் அன்னபூர்ணி அம்மா காட்ட போகிறாங்க. உடனே மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி, யோ மேனேஜரே நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, அந்த அன்னபூர்ணி கேள்வி வருவா, அவளை அந்த கோர்ட்டு வாசல்லே வச்சு தூக்குற ஆளுகளை ரெடி பண்ணி வச்சுக்க, காசு எவ்வளோ வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சிடுறாங்க. அம்மா செம்ம வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, இதில் ஒரு 10 லட்சம் அடிச்சிட வேண்டியதான். அம்மா மேடம் 10 லட்சம் கேட்குறாங்க மேடம், கோர்ட்டுன்றதுனால ரொம்ப ரிஸ்க்காக. டேய் 10 லட்சம்னா 10 லட்சம் 15 லட்சமாக தரேன் தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தூக்க வச்சிடுறாங்க. ஆளுங்களுக்கு 2 லட்சம், இவங்களுக்கு 13 லட்சம். அட்டட்டா என்னடா இது அல்வா துண்டு, இந்த மாதிரி ஒரு ஆஃபரா நான் எதிர்பார்க்கவே இல்லையடா, டேய் இப்படி ஒரு ஆஃபர் கிடைக்கும்னு நினச்சிருந்தா நானே போய் தூக்கிட்டு இருப்பேனடா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சீரியலை பார்த்துன்னு திங்க் பண்ணுவீங்க. என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரி தான் வாழ்க்கையில் நிறைய கோலாகும், நிறைய ஒரு பக்கம் பக்கு பக்கு திக்கு திக்கு நிகழ்வுகளும் நடந்துனே தான் இருக்கும். எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம வழியில ஏன்னா ஒருத்தர் குறுக்க வந்துருவாங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு தரமான செய்கை செய்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அங்கே எங்கள் அக்காவும் காணும் மல்லியும் காணும்னு சொல்லிட்டு குழம்பி போகிறா. வக்கீல் மட்டும் தான் இருக்காங்க. உடனே அவர் குழப்பத்திலே இருக்காரு, மல்லி வரலையேன்னு சொல்லிட்டு. அந்த செகண்டில் கரெக்டாக நம்ம வெண்பா உள்ளே வராங்க. அன்னபூர்ணி வரலையே, வெண்பா தானே குழந்தை, அவகிட்ட என்ன இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இவங்க கேர்லெஸ்ஸாக விட்டுறான். மேனேஜர் உள்ளே வந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்காங்க. திடீர்னு வெண்பா எழுந்து உடனே இது பண்ணுறாங்க, எங்கள் அப்பா மேலே எந்த குற்றமே இல்லை, எங்கள் அப்பா எந்த தப்பும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு. ஏமா நீ எப்படிம்மா சொல்லலாம், அந்த குழந்தை யார் அப்படி, என்னோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ எப்படிம்மா சொல்கிற, மேலே வந்து சொல்லி இருந்தாலும் மேலே கூப்பிட்றாங்க. உடனே இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அதை எடுத்து காட்டுறாங்க. உடனே அதை பார்த்ததும் விஜய்க்கு ஒரு பக்கம் அள்ளு விட்டுருது, என்னடா நம்ம அக்கா இப்படி பண்ணி வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் இன்னைக்கு எங்கள் அம்மா மல்லியை கடத்தி வச்சுன்னு இருக்காங்க, எங்கள் அம்மாவுக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுவோன்னு சொல்லிட்டு தெரியாது, நீங்கள் தான் எங்கள் அம்மாவை காப்பாற்றி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் வேண்டாத குறையா ஜட்ஜ் அம்மா கிட்ட கேட்குறாங்க. வெண்பா குட்டி இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ பக்குவமா இவ்வளோ அறிவா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாராட்டுறாங்க. அண்ணன் பொண்ணு கொஞ்ச நேரத்தில் வராங்க, அவங்கள கடத்துறாங்க. ஆனால் அண்ணன் பொண்ணுக்கிட்ட எந்த எவிடன்ஸ் இல்லை, உள்ள எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. இப்போ ராஜேஸ்வரி மேலே ஃபுல் கேஸும் போயிருச்சு. நம்ம விஜய் நல்லவருன்னு சொல்லிட்டு விடுதலை ஆயிட்டாருங்க. இதோட ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு மகிழ்ச்சியான விஷயம் வேற எதனா வேணுமா சொல்லுங்க. எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் விஜய் வெளியே வரப்போறாரு, அதே சந்தோஷம் தான். எப்பா எவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் விஜய் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் போராடி, மல்லி தாங்க இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். மல்லி அன்னபூர்ணி இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா விஜயோட வாழ்க்கை அவ்வளோதான், ஜெயிலே இருந்து களி தின்ன வேண்டிய நிலைமை தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் வராம தான் இந்நேரம் ராஜேஸ்வரி விஜயோட கதையை முடிச்சுட்டு இந்நேரம் சொத்தை எடுத்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வழியில போயிட்டு இருப்பாங்க. ஆனால் மல்லி வாழ்க்கையில வந்து இப்போ எடுக்க வந்து அதையும் தடுத்து அவங்க வாழ்க்கையில ஒரு புது விளக்கை ஏற்றி வச்சிருக்காங்க நம்ம மல்லி. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் யார் தருவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த விஷயம் தெரிஞ்ச அரவிந்த் வந்து கோர்ட்டுக்கு விறுவிறுப்பாக வராரு. வந்து விஜய் சார் கிட்ட ஃபர்ஸ்ட் பேசுறாரு. உடனே நான் பார்த்தேன் மல்லி எந்த பக்கம் கடத்தின்னு போறாங்கன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி மல்லி என்கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த பக்கம் போயிட்டு கரெக்டாக எவிடன்ஸ் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் கொடுக்க வெண்பா போவா, அவளுக்கு எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு. இவ்வளோ நேரம் நான் வெண்பா பின்னாடி தான் ஃபாலோ பண்ணேன், வெண்பாக்கு வெளியே தான் நின்று இருந்தேன். கரெக்டாக உள்ளே வந்த பின்னாடி நானும் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ரொம்பவே நன்றி அரவிந்த், உங்களை நான் ரொம்பவே தவறாக புரிஞ்சுக்கிட்டு வீட்டை விட்டு போக சொல்லிட்டேன் எங்கள் அக்கா பேச்சை கேட்டேன். அதில் என்ன சார் இருக்குது, உங்களுக்கு தாய் மாதிரி உங்கள் அக்கா, ஆனால் அவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்கல. நம்ம யார் மேலே அளவுக்கு அதிகமாக பாசம் வைக்கிறோமோ அவங்க தான் நம்மளுக்கு துரோகம் பண்ணுவான்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும் சொல்லுங்கள். வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் தாங்கிக்கிட்டு அடுத்தடுத்து கடந்து போயினே இருக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டப்பட்டா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ கஷ்டம் இருக்குது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கி தாங்கி தான் நம்ம முன்னேறி வந்தாகணும். அந்த மாதிரி சூழலில் தான் இப்போதைக்கு வாழ்க்கை போயின்னு இருக்குங்க. சரி போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு மல்லி அம்மாவுக்கு வேற ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே என்ன வெண்பா குட்டி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ராஜேஸ்வரி அத்தை எங்கே இருக்கீங்க, இங்கே வந்து அப்பாவை ஜெயிலுக்குள்ளே தள்ளிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னே சொல்லிட்டு சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜேஸ்வரி அதை நம்பி நான் அங்கேருந்து வராங்க. அந்த மேனேஜரை ஆல்ரெடி கைது பண்ணிட்டாங்க. இப்போ எந்த ஒரு இதுவும் இல்லை. கரெக்டாக இந்த மாதிரி நான் கோர்ட்டு முன்னாடி உட்காந்து இருக்கேன், மல்லி அம்மாவும் இல்லை யாரும் இல்லை வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னதை ராஜேஸ்வரி மட்டும் தைரியமாக தில்ல வராங்க. மல்லி ஒரு பக்கம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மல்லி அன்னபூர்ணிக்கு ஃபோன் பண்ணாங்க. உடனே அன்னபூர்ணி வந்து எல்லாமே தலைகீழ மாறிச்சு, பிளான் பண்ணி தான் அவளை வர வச்சுன்னு இருக்காங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விஜய் வந்து ரிலீஸ் ஆயிடுவார், அன்னபூர்ணியை கைது செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதான் மல்லிக்கு ஒரே சந்தோஷம், எப்படியோ நான் நினச்சது ஆசைப்பட்டது எல்லாமே நடக்க போகுது, இந்த மாதிரி ஒரு தருணத்துக்காக தான் நான் ரொம்ப நாளாக காத்துன்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஒரு பக்கம் கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்க. சரி போனது போச்சு ஆனதாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து இனிமேல் இந்த வீட்டிலே வேலை செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இந்த வீட்டிலே வேலை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. விஜயும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. விஜய் இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அதுக்கு முக்கியமாக ரஞ்சிதமும் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ரஞ்சித்தை ஃபர்ஸ்ட் துரத்தணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. ரஞ்சித்தை வேற எங்கேயும் அனுப்பி ஒன்றும் பண்ண முடியாது, நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அரவிந்த் வாண்டடாக வராங்க. இது ஒரு நல்ல விஷயமாவே பார்க்கப்படுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. Tata, bye bye.